இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கருவேப்பிலை தொக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. நமக்கு வந்து தேவையான சத்துக்கள் எல்லாமே இதில் இருக்குது. நல்லா முடி வளரும். கண்டிப்பாக நம்ம வந்து சாதத்தில் இருக்கிற கருவேப்பிலையெல்லாம் எடுத்து தூர போட்டுருவோம். ஆனால் இது வந்து ரொம்பவே சத்துக்கள் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அதை எப்படி சாப்பிட்லான்னா இந்த மாதிரி தொக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும் சைடிஷ். நீங்கள் கண்டிப்பாக அதை செய்து சாப்பிடுங்க. செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. ஒரு நாலு பூண்டு பல், ஒரு மூணு காஞ்ச வத்தல், அப்புறமா தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இவ்வளோ தான். உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நீங்கள் ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சூப்பரான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிரும். இதில் வந்து நிறைய கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் வந்து எந்த கருவேப்பிலை ஸ்மெல்லும் ஒரு மாதிரி வராது. டேஸ்ட் அருமையாக இருக்கும். நமக்கு இதில் வந்து கருவேப்பிலையில் வந்து முடி வளர்றதுக்கு ரொம்ப இதில் வந்து சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இது வந்து குழந்தைகளுக்கு கொடுங்க. வளர்கிற பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லது. ரத்தத்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.